updated version 2.0 வாழ்க்கை வளமுடன் God bless you all நான் மலரோடு தனியாக ஏனிங்கு நின்றேன் என் மகராணி உனை காண ஓடோடி வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி உனை காணவோடோடி வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி உனை காணவோடோடி வந்தேன் நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன் உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏ நின்றேன் என் மகராணி உனை காணவோடோடி வந்தே நீ வருகின்ற வழி மீது யாரு கண்டார் உன்மலை கொஞ்சும் கை மீது பரிசென்ன தந்தார் நீ வருகின்ற வழி மீது யாருன்னை கண்டார் உன்மலை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார் உன்மலர் கூந்தல் அலை பாய அவர் என்ன சொன்னார் உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார் உண்மலர் கூந்தல் பாய அவர் என்ன சொன்னார் உன்மடிவான இதழ் சுவை என்ன தந்தார் நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தே உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏ நின்று நின்று என் மகராணி காண காணவோடு வந்தேன் பொன்வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத நான் மலை கொண்ட கையாலே மெதுவாக மூட பொன்வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத நான் மலை கொண்ட கையாலே மெதுவாக மூட என் கருங்குந்தர் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் முன்னிடம் உண்மை கூற என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் முன்னிடம் உண்மை கூற நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன் உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் நின்றேன் என் மகராணி உனை காணவோடோடு வந்தேன் நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன் உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் நின்றேன் மகராணி உடைக்கான ஓடோடி வந்தேன்